எல்லாருமே கேட்குறாங்க ஏன் அணி இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாருன்னு நாங்களும் கேட்டிருக்கோம் அணி சார் கல்யாணம் பண்ணுங்க சார் எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆனால் வீட்டிலேருந்து ஃபோன் வரணும் எங்கே இருக்கீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும் இவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பாரு ஜாலியாக இன்னைக்கு ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு அதெல்லாம் பார்க்கும்போது போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்பெல்லாம் நான் கேட்பேன் ஏன் சார் கல்யாணம் பண்ண மாட்டேங்குது விடுங்க சார் ஜாலியாக இருக்கேன்னு பட் அவர் ஜாலியாக இருந்தால் நமக்கு ஹிட்டுப்பாட்டு வருது நமக்கு ஹிட்டுப்பாட்டு வேணுமா அவர் கல்யாணம் நடக்கணுமான்னு யோசிச்சு பார்த்தேன் நமக்கு ஹிட்டு தான் வேணும் அதனால் நீங்கள் ஜாலியாகவே இருங்க சார் எங்களுக்கு வைப் பண்ண பாட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க சார் ஓகே சார் தேங்க்யூ சார் அணி அவ்வளோ ஸ்பெஷல் அணியோட அளவுக்கு க்ளோஸ்னா இப்போ நான் போய் கேட்டேன்னா எந்த படம்னாலும் உடனே ஓகே சொல்லுவார் நோ ப்ராப்ளம் சார் பண்ணிடலாம் சார்னு ஆனால் அவருக்கு நாங்கள் கொடுக்குற ரெஸ்பெக்ட் அவர் இன்னைக்கு வளர்ந்துருக்க அந்த க்ரோத் அந்த ஸ்டேச்சர் அதுக்கு நான் கொடுக்குற ரெஸ்பெக்ட் நான் அப்படி போய் கேட்கவே மாட்டேன் நான் எப்போ கேட்டாலும் பண்ணுவார் பட் அவருக்கு அந்த ஸ்டேஷரை கொடுத்து அப்ரோச்னா இவர் இவ்வளோ பெரிய மியூசிக் டேரக்டர் நம்ம போய் கேட்குறோன்னா அதுக்கேற்ற ப்ராஜெக்டோட தான் போய் கேட்கணுன்றதுதான் எங்களுக்கு எப்பவுமே தோணும் அப்படிதான் சார் இருப்போம் பாசம் லவ் எல்லாமே எப்பவுமே இருக்கும் பட் அதை நான் இந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தாகணும் ஏன்னா